බඩගින්න ඉඳපන්. හොඳේ? තෝගේ ආච්චිලාටවත් කාටවත් මම මෙහෙට එන්න දෙන්නෙත් නෑ. හොඳේ? මගෙන් ආයේ මුකු බත් ඉල්ලන්නත් එපා. ගුටි කන්න තමයි. නැත්තම් දාගන්න දෙන්නත් රෙදි කෑලි දෙකක් බෙල්ල වැඩ දාගෙන මැරිලා මං. හොඳේ? සැපයිනේ. මැරෙන එක හොඳයිනේ. ඈ? මොකද්ද? මැරෙන එක හොඳයිනේ. ඈ? බත් කොහෙන්ද මං හොයන්නේ? ඈ?
அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இப்போ ரெண்டு ஒரு நாளாக ஒரு குழந்தையோட காணொலியும் திரும்பியும் சமூக வலைத்தளங்களை வலம் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று ரெண்டு தான் எங்களுக்கு தெரியுது. இந்த மைக்கே நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்னென்னு சொல்லி கேட்டால், இப்போ வந்து வீட்டில் குடும்ப கஷ்டம், பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தாய்மார்கள் வந்து குழந்தைகளை ஊரில் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வராங்க. இப்போ வெளிநாட்டுக்கு வந்தால் 2 வருஷம் திரும்ப நாட்டுக்கு போகவே முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்சு தான் வர்றோம், இங்கே வந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ குழந்தைகளை விட்டுட்டு வர்ற தாய்மார்கள் உண்மைக்குமே இந்த இந்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இது பொதுவான ஒரு விஷயமா பார்க்க போனால், யாருக்கு அம்மாவுக்கு பிரச்சனாலும் சரி, அப்பாவுக்கு பிரச்சனாலும் சரி, யாருக்கு பிரச்சனாலும் சரி, கடைசியில் இந்த பிள்ளைகள் அந்த குழந்தைகளை தான் ஒரு ஆயுதமாக எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைகளை வச்சு மிரட்டுறதும், அதுகளை சித்திரவதை பண்ணுறதும், அதுகளை கொடுமைப்படுத்துறதும், இந்த மாதிரிக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. உண்மைக்குமே இந்த பச்சை குழந்தைகளை என்ன பாவம் செஞ்சாங்க? நம்மளுக்காக நம்ம கொண்டு வந்த பிள்ளைகள், நாம் நம்ம தேவைக்காக நம்மளுக்கு இருக்கிற கோவத்துக்காக குழந்தைகளை தண்டிக்கல எந்த வகையில் நியாயம் இல்லை. அந்த பச்சை குழந்தைகள் பாவம். இந்த மாதிரி இன்றைக்கி எத்தனையோ குழந்தைகள் வந்து தன்னோட தாய் தந்தையால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுற விஷயத்தை நம்ம நிறைய பார்த்துட்ருக்குறோம். உண்மைக்குமே ரொம்ப பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. அதோடைய அன்பார்ந்த பெண்களை, சகோதரிகளை, தாய்மார்களை, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூடுமான வரைக்கும் குடும்பத்தில் எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது, எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்கவும் தான் நாம் வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம குழந்தைகளை விட்டுட்டு என்ன பிரச்சனை எப்படி இருந்தாலும் எங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களோட உயிருக்கு மேலே எங்களோட குழந்தைகளை முக்கியம். ஏன்னா தாய் என்னன்னாலும் சரி, தந்தை என்னாலும் சரி, ஆனால் பிள்ளைகளுக்கு யாருமே இல்லை எங்களை விட்டு. அதனால பிள்ளைகளை கூடுமான வரைக்கும் உங்களோட கண்காணிப்பில் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட பிள்ளைகளை தேடி பாருங்கள். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு கோவம், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்தப்போ நீங்கள் ஃபோன் பேசாமல் இருக்கிறீங்க, காசு அனுப்பாமல் இருக்கிறீங்க, ஏதோ நான் காசு அனுப்பாட்டி நீங்கள் என்ன செய்வீங்க, பேசாட்டி என்ன செய்வீங்கன்னு பார்ப்போங்கிற ஒரு வைராக்கியத்தில் ஒரு சின்ன கோவத்தில் தான் நம்ம இதை செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் அது வந்து கடைசியில் யாரை பாதிக்குதுன்னு அந்த பச்சை குழந்தைகளை பாதிக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைகளோட பேசுகிறதா, வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறது, காசு அனுப்புகிற விஷயங்களை தயவு செய்து நிறுத்திக்கிறாதீங்க. அதே நேரத்தில் இங்கே வந்து இருக்கிற ஒவ்வொரு தாய்க்கும் அவங்கவுங்க இருக்கிற வீட்டுக்குள்ளே அவங்களோட சூழ்நிலை யாருக்குமே தெரியாது. அவங்க என்ன நிலைமை இருக்கிறாங்க, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, ஃபோன் பேச முடியுமா, சம்பளம் அனுப்ப முடியுமா, சம்பளம் கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் எல்லாத்துக்கும் மேலே இந்த குழந்தைகளை கஷ்டப்படுத்துறதும் கஷ்டப்படுறதும் உண்மைக்குமே ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுகளை என்ன பாவம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயம்.
அதனால் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து விழிப்புணர்வாக பதிவு செய்வதற்கான, இனிமேலும் இப்படிலாம் நடக்கக்கூடாது, குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒன்றுக்காக. அதே மாதிரி இந்த கேஸ் வந்து அநேகமாக போலீஸ்க்கு போயிருக்குது. அப்போ அந்த குழந்தைய அநேகமாக காப்பாற்றி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோட இந்த குழந்தையோட அம்மாவும் ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, என்னை நாட்டுக்கு எப்படியாச்சும் எடுங்க அப்படின்னு சொல்லி. எப்படி நாட்டுக்கு எடுக்க முடியும்னு சொல்லுங்கள். நம்ம தேவைங்கிற ஒன்றுக்காக நம்ம வந்துட்டோம். இப்போ நாட்டுக்கு போகணும், அப்படி உடனே போக முடியாது, அது ரொம்ப கஷ்டம். நம்ம 2 வருஷத்துக்கு வந்துட்டு இடையில போகிறேன்னு சொல்கிறது கடவுளேன்னு சொல்லி ஒரு வேளை உண்மைக்குமே அந்த தாய்க்கு இருக்க முடியாத ஒரு கட்டான சூழ்நிலை. இந்த குழந்தை அழுகிறத பார்த்த பிறகு எப்படி அந்த தாயால் இருக்க முடியும்னு சொல்லி எங்களுக்கு நம்ம எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கலாம், பெற்ற தாய் எப்படி பார்த்துட்ருக்க முடியும்? அவங்க நாட்டுக்கு போகிறேன்றாங்க, ஆனால் இந்த அளவுக்கு போக முடியும் அப்படின்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் கடவுளேன்னு சொல்லி இந்த தாயும் இந்த குழந்தையும் சமாதானமாக இருக்கிறதுக்கு கடவுள் வழிகாட்டணும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் பச்சை குழந்தைகளை விட்டுட்டு, உண்மைக்கே பிள்ளைகளை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, வராதிங்க போகாதீங்கிறது எதுக்கு தான்? ஏன்னா பிள்ளைகள் கஷ்டப்பட்டு போயிடுறாங்க, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை நடந்துருது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உண்மைக்குமே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு 18-20 வயசு வரைக்கும் அம்மா வெளிநாட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன், ஒரு சட்டம் கூட நம்ம நாட்டில் இருக்குது. இப்போ சட்டமெல்லாம் தாண்டி இன்றைக்கி 1 வயது குழந்தையும் சரி 5 வயது குழந்தையும் சரி விட்டுட்டு வந்துடுறோம். ஆனால் இன்றைக்கி நிறைய குழந்தைகள் பிரச்சனைக்கு முகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மைக்குமே வேதனையாக இருக்குது. கூடுமான வரைக்கும் இதுகளெல்லாம் தவிர்க்கணும். இதுக்கெல்லாம் சரியான சட்டத்தோட இந்த அந்த குழந்தைகளை யார் பாரம் எடுத்தாங்களோ அவங்க தான் இதுக்கு பொறுப்பு கூறணும். அதே நேரத்தில் அவங்களோட பாட்டி அவங்களெல்லாம் வர வேணாம்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. உண்மைக்குமே அவர் சைட்டில் பிள்ளையா இல்லாட்டி அம்மா சைட்டில் பிள்ளையா இல்லை என்ன காரணம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் இது பொதுவான ஒரு பிரச்சனையாக போயிடுச்சு. இந்த மாதிரி இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒட்டுமொத்த உறவுகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளை.